தேவையில்லாம வந்து கொஞ்சம் டச் இது இது பண்றான். ரெண்டு பொண்ணுங்க கான்செப்ட் மாதிரி வந்து ட்ரை பண்ணா. டேய்,
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான். ஆமா போ.
ஹலோ Jolly Talkies மக்களே, பாரு சொல்கிறத கேட்டிருப்பீங்க. இப்போ பாரு வந்து என்ன பிளான் போட்டு பண்ணுறான்னு தெரியல. இது வரைக்கும் பாரு தான் வந்து Kamruthin கிட்ட ரொம்ப க்ளோஸாகவே இருந்தா. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்லாம் பார்த்தீங்கன்னா
ஓவர் பசியா இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இது மிட் நைட் கூட பசி. அது வந்து நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது. பொறுமையா.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
லபக்கு லபக்குன்னு
முழுகாம ஆக்கிற. அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
ஆனால் ப்ராப்பராக கவர் போட்டு சாப்பிடணும்.
நீங்க ரெண்டு பேரும் காரை பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க?
ப்ராப்பராக கவர் பண்ணி அழகாக சாப்பிட்டுட்டு கவர் எடுத்துட்டு கரெக்டாக வாஷ் பண்ணி.
டேய், கிசு கிசு எழுதுற எனக்கே கூச்சமா இருக்குடா. வெளியே ஆட்களை வச்சாங்கன்னு போடாது வைடா
அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பான். அதாவது டபுள் மீனிங்கா.
உன் மரமடிக்கு போது புரிஞ்சுதா?
அது மட்டும் இல்லாம கடைசியா ஜெயில இருந்தாங்கல்ல ரெண்டு பேரும், கமருதீனும் பாருவும். அப்போ வந்து Kamruthin வந்து பாருவை டச் பண்ண ட்ரை பண்ணுவான் தப்பான இடத்துல. அப்போ கூட பாரு வந்து ரொம்ப ஹெசிடேட் பண்ணாம சும்மா ஜென்ரலா தட்டி விட்டுருப்பா.
அவகிட்டயும் அப்படிதான் பழகிறேன். ஏய் போடா, கூப்பிடுவோம், ஆளை கூப்பிடு.
ஏன் நீ வைக்க போறியா?
நான் வர வைக்கணுமா?
அதுக்கு தானே வந்தேன் வைவே.
ஆனா இப்போ என்னன்னா சம்பந்தமே இல்லாம பாரு வந்து Kamruthin மேல தப்பு, அவன் தான் பண்ற தப்பு, அவன் தப்பான டச் பண்றான் அப்படி இப்படின்னு கமருதீனை வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் ஷேடா காட்டுற ட்ரை பண்றா.
தட்டி காய போட்டுருவேன். உன்ற பட்டணத்து வேலையில எங்கிட்ட வச்சுக்கிறே நீ.
ஆனா ஆல்ரெடி Kamruthin நெகட்டிவ் ஷேடா தான் இருக்கான், அவன் பண்றது எல்லாமே தப்பா தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கு எந்த வகையிலும் நான் குறைச்சல் இல்லை, நானும் கேவலமான ஆள் தான் அப்படின்னு பாருவும் பண்ணிட்டு இருக்கா.
அம்மா, இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
பட் பாரு வந்து இவ்வளோ உத்தமி கேம் போடுறது வந்து சரியில்லையேன்னு தோணுது. ஏன்னா Kamruthin கூட தோல்ல படுக்கிறது.
சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, போ போ எருமாடு.
அது மட்டும் இல்லாம வெளியே போய் சாப்பிடுறது அப்படின்னு டபுள் மீனிங்கா பேசுறதுன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ வந்து நான் நல்லவன்ப்பா அவன் தான் கெட்டவன் சொல்றதெல்லாம் எந்த வகையில நியாயம்னு கண்டிப்பா எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணிட்டு போங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. ஸோ
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
ஏன் அப்படி தவிக்கிட்டு கிடக்கு? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
இது எட்டல மாமா.
பெல்லி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? நான் வந்து அமுக்கல.
சரி, இப்போ நேத்து என்ன சம்பவம் நடந்துச்சு அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பாத்துருவோமா?
ஃபர்ஸ்ட் எடுத்தனே இவங்க வந்து வெளியே உட்காந்து அந்தாட்சரி விளாடுற மாதிரி உட்காந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி விளாண்டுட்டு இருந்தாங்களா. உள்ள பார்த்தா நாலு பிளாக் கேட்ஸ் மாதிரி உள்ள நாலு பேர் வந்து பூனை திருடிட்டு போற மாதிரி எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டாங்க.
நீ எது மிளகா பொடி வச்சிருக்கியா?
அதெல்லாம் கிச்சனே க்ளீன் பண்ணி பேக்கப் பண்ணியாச்சுனே.
வெரி
அதுவும் வலிச்சு எடுத்த மாதிரி.
காட்டு பூச்சி ஆன்கோ, எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அதுக்கப்புறம் உள்ள போய் பாக்குறாங்க, இவங்களுக்கு எந்த பொருளுமே இல்லை, சாப்பாடுக்கு முத கொண்டு எதுவுமே இல்லை. அப்ப என்ன சாப்பாடுலாம் இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் Bigg Boss வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. சாப்பாடுக்குன்னு Bigg Boss கொடுக்கறது மட்டும் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வெந்தது வேகாதது, நல்லா இருக்குது நல்லா இல்லாதது, உப்பு இருக்கு உப்பு இல்லாததுன்னு அப்படின்னு கொடுக்குற மாதிரி சாப்பாடை மட்டும் சும்மா ரவை கஞ்சி சின்ன சின்ன காய்கறிகள் மட்டும் கொடுத்து இதை வச்சுதான் நீங்க இந்த ஒரு வாரத்துக்கு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ பயலா, என்னடா இது, திரும்புறக்குள்ள டிப்பன பூரா திருடி திங்கிறீங்க.
அதுக்கப்புறம் வந்து காலையில விடிஞ்சு விடிஞ்ச உடனே வந்து பிரவீன் வந்து எல்லாத்தையும் வந்து குரூப்பா நிப்பாட்டி வச்சு தினம் ஒரு திருக்குறள் மாதிரி ஒரு ஆளே மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் மாதிரி ஒரு ஆளே பேச சொன்னார். அப்போ வந்து diwakar வந்து அவனோட மோட்டிவேஷன் ஸ்பீக்கரை சொல்லிட்டு இருந்தானா. ஆனா
ரெண்டு லைன்ல பாட்டை நிறுத்துவான்னு பார்த்தா ஃபுல் பாட்டை பாடுறான்டா அவன்.
இதை பார்த்த பிரவீன் வந்து போதும் அடுத்த ஆள் பேசணும் அந்த மாதிரி சொல்லியிருப்பான். உடனே கூட சேர்ந்த வினோத்தும் சொன்ன உடனே வினோத் சொன்ன உடனே தர்பூசணி கோவம் வந்துருச்சு. யோ நீ எல்லாம் ஏகே பேசுற, எதுக்கு நான் மூடணும், நான் பேசிட்டு தானே இருக்கேன், நீ ஏன் யாரியா அப்படின்னு சொல்லி அவங்க சண்டை போட்டான். யோ நான் பேசவே இல்லையா, அந்த ஆள் தான் ஏன் பேசினா, பிரவீன் தான், ஏன்ட்ட ஏன் சண்டை வரைக்கும் வர அப்படின்னு வினோத் கேட்கறான்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பாடன்னா அடிப்பான்.
இதை தடுக்க வந்த பிரவீன் வந்து உள்ள நின்று தடுக்க பாக்குறான். ஆனா நீ யாரியா தடுக்கிறதுக்கு, வாப்பங்காளி நம்ம ரெண்டு சண்டை போடும் சொல்லி ரெண்டு பேரும் சண்டை சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
சண்டை போடக்கூடாது சொன்னா கேளுங்க ராசா. வேணாம்யா, வேணாம்யா, வேணாப்பா, வேணாம்மா, வேணாப்பா.
பிரவீன் வந்து அப்படி இப்படின்னு தேத்தி கடைசியில இந்த சிங்கம் படத்துல நான் சூர்யா மாதிரி ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு கை கொடுங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது, சாரி கேளுங்க, அதெல்லாம் கேட்க முடியாது, என்ன எதை கேட்டாலும் ஏட்டி புடி பேசுறீங்க.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
சரி ஓகே, கடைசியில கை தட்டிட்டு சமாதானம் ஆயிட்டு அங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கை தட்டி அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டாங்க.
கை கொடுங்க, கட்டி பிடிங்க, எல்லாம் கிளம்பலாம், கிளம்புங்க.
ஆனா அந்த பிரவீன் பீஸ் வந்து நானும் ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா மிலிட்டரி பேஸ் மாதிரி நடத்தலாம்னு நினைக்கிறேன், என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறீங்களேடா அப்படின்னு நினைச்சிருப்பான்.
வாரியா நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது, சோப்பலாங்க ஏத்த மாட்டோம்ல.
எங்க அம்மா சத்தியமா ரவுடியா?
அதுக்கப்புறம் Bigg Boss வந்து எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுட்டு கை நீட்டுங்க. பிரவீன் வந்து பிரிட்டி சார் மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணி உள்ள ஏதாவது பொருள் மறைச்சு வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவங்க பெட்ரூம்ல எதுவும் மறைச்சு வச்சிருந்தாங்களா எல்லாத்தையும் எடுத்து கண்டுபிடிச்சி ஸ்டோர் ரூம்ல இங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிரவீன் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி லிப் பாம் அப்படின்னு ஒன்று ரெண்டு பொருளை கண்டுபிடிச்சிருவான். ஆனா பிரவீனே வந்து உள்ள செண்டு பாட்டில ஒளிச்சு வச்சிருப்பான்.
ஏன்டா ஏன்டா தினேஷ்?
உடனே பிரவீன் வந்து சார் நானே கேப்டனா இருக்கேன், நான் தப்பு பண்ணக்கூடாது, ஸோ நானே எடுத்து கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அவனோட பொருளையும் எடுத்து கொடுத்துட்டான். ஆனா உடனே திருந்திட்டானே.
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
அப்புறம் ஷோ ஷார்ட் ஆகி இவ்வளோ நேரம் ஆச்சு, பார்வை பற்றி உள்ள வரவே இல்லையே, பார்வோட ஃபேஸ் தரலையே நினச்சிட்டு இருந்தா சம்மந்தமே இல்லாமல் பாரு வந்து நீ இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி, அதாவது மிலிட்ரி பேஸ் மாதிரி கொண்டு போறியா அப்படின்னு கேட்டதுக்கு பிரவீன் வந்து ஆமா நான் மிலிட்ரி பேஸ் மாதிரி தான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டான். ஆனாலும் பாரு விடாம என்ன மிலிட்ரி பேஸ் மாதிரி கொண்டு போறியா, அதே மாதிரி தான் கொண்டு போறியா மிலிட்ரி பேஸ் மாதிரி அப்படின்னு திரும்ப திரும்ப அதே வார்த்தையை கேட்டுட்டே இருக்கான். அவன் ஆமா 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 ஆமான்னு ரெண்டு மூணு தடவை சொன்னாலும்
பிப்ரவரி முப்பது பிப்ரவரி முப்பது பிப்ரவரி முப்பது
திரும்ப திரும்ப பாரு வந்து மிலிட்ரி பேஸ் மாதிரி கொண்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
பாரு வந்து வேணுக்கே பிரச்சனை பண்ணது எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சு அது மட்டும் கத்திட்டே இருந்தாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு. ஸோ இதை பார்த்த fj வந்து செம்ம கடுப்பாய், வாய மூடுங்க எல்லாரும், இது உங்களுக்குள்ள பிரச்சனைனா கேப்டனும் நீங்களும் பாத்துக்கோங்க, எதுக்கு எல்லாத்தையும் சபையில வச்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி fj வந்து கத்திட்டு இருக்கான். ஆனா fj கத்துனோடனே பாரு டக்குன்னு அமைதி ஆயிட்டா. ஆனா இவன் கத்துனதுக்குலாம் நம்ம அமைதியாக கூடாத, நம்மளும் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு திருப்பி அமைதியான உடனே பாரு திரும்பி வந்து நீ ஏன் ஆர்மி கேம்ப் மாதிரி நடத்த போறியா அப்படின்னு சொல்லி திரும்பி பிரவீன்ட்ட அதே வார்த்தையை கேட்கறான்.
ஏய்யா யோ, என்னைய ஆற தாண்டி போய் சொல்ற மாதிரி மறுபடியும் ஆறுல வந்து நிக்கிற.
ஸோ அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசி கொஞ்சம் சுமூகமா உட்காந்துட்டாங்க.
சீ, வாய மூடுறேன். என்ன இதெல்லாம்? என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, இந்த வீட்டுல நடந்த குழப்பத்துக்கெல்லாம் இவன் தான் காரணம்.
ஆனால் அதுக்கப்புறம் Bigg Boss வந்து இவங்க கண்டென்ட் காட்டி எல்லாத்தையும் பண்றான்னு தெரிஞ்சோடனே நீங்க எது பண்ணாலுமே அது உங்களோட ரியல் லைஃபை பிரதிபலிக்க தான் செய்யும் இந்த ஷோ. ஸோ இனிமே நீங்க கண்டென்ட் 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 அப்படின்னு வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க, நீங்க எது பண்ணாலும் உண்மையா பண்ணுங்க, அது மக்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி சொல்லி அவர் வந்து முடிச்சிருப்பாரு.
அப்பா, நல்லது செய்யறதுக்கு பதவியா முக்கியம், மனசுதான் முக்கியம்.
ஆனால் பாரு மட்டும் இல்லைனா Bigg Boss Season nine என்ன ஆகும்னே சத்தியமாக தெரியல. உடனே Bigg Boss டீமே நினச்சிருப்பாங்க, மகராசி நீ மட்டும் இல்லைனா அந்த Bigg Boss டீமை ஊற்றி மூடி தான் போயிருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. உடனே அடுத்து வந்து பாரு வந்து பிரவீன் அந்த பிரச்சனையை முடிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பேச ஆரம்பிக்கும் போது பாரு தான் ஃபுல்லாக ஹை பிச்சில் நீ ஏன் அப்படி பேசுற, நீ எப்படி இந்த மூடிட்டு உட்காரலாம்னு சொல்லலாம், இந்த மாதிரி ஃபுல்லாக உட்காந்து அங்கே பேசிட்டே இருக்கிறான். இதை பார்த்த பிரவீன் வந்து என்ன பண்றதுனே தெரியாம அமைதியா இருக்கிறான். பதிலுக்கு பேசினாலும் பாரு அதை விட அதிகமாக பேசுறான்.
போயா ஏ போயா ஏ பா ஏ பாடா, இவன் வந்துட்டான் இவன் தலை.
அப்படிதான் இப்படிதான் அப்படின்னு உங்க கண்ணை விரித்து நீங்கள் பண்றது மட்டும் என்ன மிக சரியா?
இதுக்கப்புறம் வந்து பிரவீன் வந்து நினைச்சிட்டான், நான் பேசினா தானடி நீ வந்து பேசிட்டே இருக்க, நான் அமைதியா இருப்பேன்னு சொல்லிட்டே இருக்கான். ஆனா அமைதியா இருந்தாலும் அந்த பாரு பீஸ் வந்து விடாம கத்திக்கிட்டே இருக்கு கடைசி வரைக்கும்.
மூச்சை கூட முழுகுவானே தவிர இந்த குத்தாலிங்க வெளியே விட மாட்டான்.
உடனே வந்து பிரவீன் வந்து நீ பாட்டு எதாவது கத்திட்டு போ, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பிரவீன் வந்து கிளம்பி தூரமா நின்னுக்கிட்டு அங்கிருந்து பாரு நீ இப்படி பண்றல இதெல்லாம் வந்து அட்டர் பிளாஃப் அப்படின்னு சொல்லி போனேன். பாரு சும்மா விடுமா, நீ தாண்டா ஒன்னா நம்பர் பிளாப் டூப்பு. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்லிச்சே,
உலக பெருசு ஒன்பது ரூபா நோட்டு.
நல்லா இருக்க.
ஆ இதுதான் உலக பெருசு ஒன்பது ரூபா நோட்டு. என்ன மாதிரி டைலாக் எங்க இருந்து எழுதிட்டு வந்திருப்பாங்களோ முன்னாடியே, Bigg Boss க்கு முன்னாடியே. சரியான கலாய் தான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அதுக்கப்புறம் டாஸ்க் வச்சாங்க. இப்போ நீங்கள் இந்த டாஸ்க்கில் ஜெயிச்சிங்கன்னா இந்த லாக்கர் ரூம் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ Bigg Boss டீம்லேருந்து மூணு பேர், சூப்பர் டீலக்ஸ்லேருந்து மூணு பேர் சொல்லி அந்த டாஸ்க் நடத்தணும். அதில் என்ன டாஸ்க்னா, ஃபஸ்ட்டு மூணு கிளாஸ் வச்சிருப்பாங்க. அதில் இருக்கிற தீப்பெட்டி மாதிரி இருக்கிறத சுண்டி விட்டு அந்த மூணு கிண்ணத்துலையும் உள்ள வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்க்ரூவை நிப்பாட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த கப்பை அடுக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த பாட்டிலை ஃப்ளிப் பண்ணணும் இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒருத்தனை Thushar வந்து நல்லா தான் ஆண்டு கொஞ்சம் லீடிங்கில் இருந்தான். பட் அதுக்கப்புறம் வினோத் ஜெயிச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த டீம், அதாவது சூப்பர் டீலக்ஸ்லேருந்து அடுத்தடுத்த வந்து ஈஸியாக கடை கடன்னு அடுத்தடுத்த ஸ்டெப் போயிட்டே இருந்தாங்க. ஆனால் பாரு வந்துட்டு ஓவரா நான் கான்ஃபிடென்ட்டாக பண்ணுறேன்னு பேரில் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. இங்கே மூணு பேர் முடிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் பாரு வந்து அந்த ஸ்க்ரூவை நிப்பாட்டவே முடியல.
ஆ, நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
ஸோ இவ்வளோ கேவலமான தோத்துட்டு பாரு வந்து Kamruthin கிட்ட சத்தியமா நான் இவ்வளோ பெருசா பண்ணுவேன்லாம் எதிர்பார்க்கலடா அப்படின்னு தோத்ததையே எவ்வளோ பெருமையா பேசிட்டு இருக்கு பார்த்தீங்களா.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
அதுக்கும் Kamruthin வந்து இவா வந்து சோகத்துல பேசுறான்னு நினைச்சுக்கிட்டு பரவாயில்ல பாரு விடு அப்படின்னு இந்த பீஸும் புரியாம பேசிட்டு இருக்கு.
அப்படி சொல்லி திரிக்கிற பைத்தியமா நடிக்கிறார் சார்.
ஆயிட்டானா?
நேற்று ஐம்பது நிமிஷம் எபிசோட்ல கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் பாருவோட கண்டென்ட் தான். ஸோ இந்த பீஸ் வந்து வேணுங்கிறே கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லி பேசுதா இல்ல இது பேசினாலே கண்டென்ட்டா மாறுதான்னு தெரியல.
கங்க்ராச்சுலேஷன். எதுக்குங்க சார்? புகழ், இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்டேட் பூரா உம்பரத்தை சொல்லுது.
அதுக்கப்புறம் இங்கே சூப்பர் டீலக்ஸ் டீம் ஜெயிச்சதுனால அவங்களுக்கு ஆயிரம் பாயிண்ட் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு லாக்கர் ரூம் திறக்கப்படும் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஆயிரத்துக்கு மேலே எடுத்தீங்கன்னா Bigg Boss டீம் தான் உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த லாக்கர் ரூம்ல என்னெல்லாம் இருக்குன்னா, இந்த ரோஸ் கலர்ல இருக்கிறது எல்லாமே வந்து சாப்பாடு பொருள், அப்புறம் ப்ரௌன் கலர்ல இருக்கிறது எல்லாமே ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் கிரீன் கலர்ல இருக்கிறது எல்லாமே ஆக்சசரிஸ். ஸோ இவங்க லாக்கர் திறந்தோடனே இவங்க அந்த ஆயிரம் பாயிண்ட்ஸ்க்குள்ள தான் எடுக்கணும் அப்படின்னு மைண்ட்ல இல்லாம சும்மா அந்த பத்து செகண்ட், அதாவது பத்து செகண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பத்து செகண்டுக்குள்ள என்னெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பேருக்கு சாப்பாடை மட்டும் எடுக்கணும்னு நினைச்சிட்டாங்க. ஆனா எல்லாத்தையுமே எடுத்து வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூறு பாயிண்ட்ஸ் எடுத்து வந்துருக்காங்க.
அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியும்.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுறத பாருங்க, அள்ளி போட்டேன்றான்டா.
யோ உங்களுக்கு ஆயிரத்தி தான் எடுக்க சொன்னேன், நாலாயிரத்தி அறுநூறு எடுத்துட்டீங்க. ஸோ அதனால Bigg Boss டீமை சூஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு Bigg Boss. So Bigg Boss team வந்து பாதிக்கு பாதி, அதாவது ஐநூறு வந்து அவங்களுக்கு கொடுப்போம், ஐநூறு நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு தான் பிளான் போட்டாங்க. கடைசியில இருபது செகண்ட் தான் கொடுத்ததுனால இவங்க சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி டிக்ளைன் பண்ணி டிக்ளைன் பண்ணி கடைசியில பார்த்தா அவங்களுக்கு வெறும் முன்னூத்தம்பது பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை பார்த்த
செய்யுங்கடா செய்யுங்க.
சூப்பர் டீலக்ஸ் டீம் வந்து இது நியாயமா, ஆ இப்படி என்ன பண்றீங்களே அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி மாத்திரம் மாத்திரம் அப்படின்னு சொல்லி கூட்ட பார்த்தாங்க. ஆனா இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு, அதாவது இருபது செகண்ட் முடிஞ்சிருச்சதுனால Bigg Boss வந்து கடுப்பாய்,
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் இந்த சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
என்ன மாத்துறீங்களா? நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன், முடிச்சதுக்கு அப்புறமே இப்போ பேசிட்டு வந்து மாத்திரன்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா சாரி சார் சாரி சார் இதான் இதான் முன்னூத்தம்பது பாயிண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு, எங்களுக்கு அறுநூத்தம்பது பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த இதை முடிச்சிட்டாங்க.
நான் உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
இவ்வளவு கஷ்டப்பட்டு Bigg Boss டீம்லாம் வேலை செஞ்சு யோசித்து ஒவ்வொரு டாஸ்கா கொடுத்தா இவங்க
பாஸ், நீங்க சீப்பா போட்ட பிளான நான் சீப்பை வச்சே முடிச்சிட்டேன் பாத்தீங்கல்ல.
அவ்வளோதான், நேற்று எபிசோடில் ஒன்றுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபன்னாக இந்த வீடியோஸ் சின்னதாக தான் இருந்திருக்கும். ஸோ Entertainment ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வர வரைக்கும் நான் தான் உங்கள் Jolly. பாய்.